zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி, அது துடைத்து எறிய வேண்டிய கட்சி. காங்கிரஸ் என்ற ஒரு இயக்கத்தை, ஒரு கட்சியை வலுவாக பேசக்கூடியவர் தமிழ்நாட்டிலே seeman ஒருவர் தான். அப்படி காங்கிரஸ் கட்சிக்கு மிக பெரும் ஒரு தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கிடைக்கப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் கண்ணுக்கெட்டிய தூரம் இருக்கிற நிலைமையில திமுக இன்னும் புதிய திட்டங்களையும் தமிழ்நாடு அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தக்கூடிய மகளிர் உரிமை திட்டம் மற்றும் போக்குவரத்து இலவச பேருந்து அந்த திட்டங்கள்லாம் அந்த திட்டங்களால் அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. அதனை சரிகட்ட புதிய வருமானம் வரக்கூடிய வகைகளை திமுக அரசு முயற்சி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி, நாங்கள் எழுபது சீட்டு கேட்போம், கூட்டணியில் பங்கு கேட்போம், ரெண்டு சதவீதம் ஓட்டு வச்சிருக்கிற உனக்கே நீ கூட்டணியில் பங்கு கேட்டீங்கன்னா, எங்கள் அண்ணன் திருமாவளவன் ஆறு சதவீத ஓட்டு வச்சுக்கிட்டு நாலு சதவீதத்துலேருந்து ஆறு சதவீத ஓட்டு வச்சுக்கிட்டு அவர் அரசியல் முறையாக சரியாக நடுநிலையாக சமத்துவமாக செய்யாததுதான் அவருடைய பின்விளைவு. ஏன்னா அவர் வந்து அவருடைய கட்சியில் இருக்கிறவங்களே வந்து அந்த பெண்ணை இழுத்து கொண்டு ஓடு, இந்த பெண்ணை இழுத்து கொண்டு, கவுண்டர் பெண்ணை இழுத்து கொண்டு ஓடு, எங்களுக்கு தான் வீரியம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பேசுனதுனால தான் விசிகா கட்சி வளர்ச்சி அடையாமல் இருக்குது. அதை அவர்களெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு வங்கி கூட காங்கிரஸ் கட்சிக்கு இல்லை. அப்போ காங்கிரஸ் கட்சி ரெண்டு சதவீத ஓட்டு வங்கி வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் போடுறீங்க? ஈழ மக்களுக்கு செஞ்ச துரோகத்தை நாங்கள் எப்போதும் மறந்து விடுவோம் என்று காங்கிரஸ் கட்சியை நினைக்கிறீங்களா? கீழத்தூள் படுகொலை செஞ்சு அஞ்சு பேர் அநியாயமாக கொன்னீங்களே, காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களை நாங்கள் மன்னிப்போமா மறப்போமா? இந்த முக்குலத்தோர் சமுதாயம் ஒரு நாளும் துரோகத்தை மன்னிக்காது. அப்படி துரோகம் செய்த மாபெரும் ஒரு அசிங்கத்தை அவமானத்தை செய்திருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு இன்றளவும் பாடம் புகட்டி கொண்டுதான் இருக்கிறது ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம், அதில் உள்ளடங்கிய பத்துக்கும் மேற்பட்ட சாதிகள். கன்னியாகுமரி நாகப்பட்டினத்தில் மட்டும் ஓட்டு வங்கியில் ஏதோ ஓரளவு நீங்கள் கூட வச்சுக்கிட்டு திமுகவை மிரட்டி நீங்கள் வந்து தொண்ணூறு சீட்டு எழுபது சீட்டு வாங்கிடலாம், துணை முதல்வர் வாங்கிடலாம். ஒரு வெங்காயமும் உங்களால் வாங்க முடியாது, ஒரு ஆணியும் உங்களால் பிடுங்க முடியாது. கரூரில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய சப்போர்ட் இல்லாமல் ஜோதிமணி ஜெயிக்க முடியுமா? இன்னைக்கு வாய்களியே ஜோதிமணி பேசுறீங்களே, செந்தில் பாலாஜி அண்ணன் அவர்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சிட முடியுமா? திமுக சப்போர்ட் இல்லாமல் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சிக்காரன் நாகப்பட்டினத்துலையும் கா கன்னியாகுமரியை தவிர வேற பகுதியில் நீங்கள் ஜெயிச்சிட முடியுமா? வாய்ப்பில்லை ராஜா. சீமானுக்கு அதிக வேலை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸை வீழ்த்துவதற்கு நீ திமுகவோட கூட்டணியிலே இருந்தாலும் கூட காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய தொகுதியில் காங்கிரஸை விட அதிகமான ஓட்டு வங்கிகளை seeman பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது காங்கிரஸ் கட்சியை தோற்படிக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் செய்வார். நீங்கள் நாற்பது தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வந்து சீட்டு கேட்குதுன்னு வைங்களேன், காங்கிரஸுக்கு கொடுக்கறது முறையாக கொடுக்கறது பன்னெண்டு சீட்டுக்கு மேலே கொடுக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. அவங்க பத்து எம்பி, எட்டு ஒம்பது பத்து எம்பி இருக்காங்க அப்படின்னா அதுக்கு யார் காரணம்? திமுக தயவு இல்லாமல் இவங்களால எந்திரிக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அப்போ திமுகவை வச்சு அனைத்து தொகுதிகளிலையும் பாராளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று நீங்கள் வந்து எம்பி ஆயிட்டு திமுக திமுக தயவு இல்லாமல் உங்களால் ஜெயிக்க முடியுமா? ஒரு ஆணையும் போட முடியாது. வேலுச்சாமி பேசுகிறாரு, நான் அப்படியே பரம்பரை காங்கிரஸ்காரன். என்ன காங்க காங்கிரஸ்காரன் நீங்கள்? மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டிட்டு உங்களால் வெற்றி பெற முடியுமா? முன்னாடி முசிறி தொகுதியில் ராஜசேகரன் போட்டிட்டு வெற்றி பெற்றார, யாருடைய தயவு? திமுக தயவு. ராஜசேகருக்கும் தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு, அது வேற விஷயம். காங்கிரஸுக்குன்னு இருக்கா? ஒரு வெங்காயம் கிடையாது. அப்ப காங்கிரஸ்காரர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டி மீன் பிடிக்கலாம் என்று கற்பனை உலகத்தில் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். தவெக என்ற கொள்கையற்ற ஒரு கட்சி, பாஜகவால் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கட்சி, பாஜகவால் இயங்கிக் கொண்டிருக்கிற புஸ்ஸி ஆனந்த், பாஜகவால் இறங்கி கொண்டிருக்கிற அருண்ரான் அருண்ராஜ் ஐஆர்எஸ், பாஜகவால் இயங்கி கொண்டிருக்கிற லாட்ரி ஆதவ் அர்ஜுன், இப்படி நிறைய பட்டியல் போய் கொண்டே இருக்கிறது. நிர்மல்குமார் பாஜகவிலிருந்து வந்தவர் தான், அவரும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களோட உள்ளவர் தான். இப்போ பாஜக ரஜினியை இறக்கிறதுக்கு முயற்சி பண்ணிச்சு, முடியலை. விஜயை வச்சு லாக் பண்ணி அவருடைய சொத்து, அவர் வரி கட்டாதது, இதெல்லாம் லாக் பண்ணி நீ அரசியலுக்குள்ளே இறங்கலைன்னா உன் சொத்தை பிடிக்க முடிவேன். விஜய் வந்து இலங்கை தமிழர்களுக்கு ஒரு போராட்டம் நடக்கும்போது சிம்பு அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்குறாரு, விஜய் வெறும் ஐநூறுரூவா தான் கொடுக்குறாரு. பணம் செலவு பண்ணாத ஆள், பணம் போச்சுன்னா என்னோட சம்பாரிச்சதை இழக்க விரும்பலை, அரசியலுக்குள்ளே வர்றாரு, மீண்டும் சினிமாவுக்கு நடிக்க போயிடுவார். விஜய் ரசிகர்கள் விரும்புறது என்னன்னா, எங்கள் தலைவர் எங்கள் தளபதி மீண்டும் நடிக்க போனாவே போதும், அரசியலுக்கு வேண்டாம், திமுக அதிமுக இவங்கள்ட்ட நம்ம சமாளிக்க முடியாதுன்னு விஜய் ரசிகர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஏன்னா விஜய் ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்களே திமுக அதிமுக போன்றவர்கள்ட்ட கபடி, கிரிக்கெட்டு அது மாதிரி விழாக்களுக்கெல்லாம் போய் அவங்கள்ட்ட டொனேஷன் வாங்கி விழா நடத்தினவங்க தான். க நாளைக்கு ஒரு காவல் நிலையத்தில் ஒரு பிரச்சனைனாலும் ரசிகராக இருக்கும்போது திமுக அதிமுக போய் தஞ்சம் அடைஞ்சு எனக்கு இந்த பிரச்சனைன்னு காப்பாற்றி விடுங்கன்னு கேட்டு வாழ்ந்தவங்க தான். இவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு அரசியல் பயிற்சிங்கிறது ஒன்றுமே கொடுக்கல. விஜய்க்கே அரசியல் இல்லை. அப்படிங்கும்போது இந்த விஜயை நம்பி காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் நம்பி களம் இறங்கலை, விஜய் கூட கூட்டணி வைக்க மாட்டாங்க. ஏன்னா விஜய் கூட போனால் நூறு சீட்டு கூட வாங்கலாம், ஆனால் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. கன்னியாகுமரி நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடியவர்கள் வேண்டுமானால் ஏதோ ரெண்டு ஒரு பேர் ஜெயிக்கலாம். தமிழ்நாடு முழுவதுமாக காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் தவெக கூட நூறு சீட்டு வாங்கி போட்டியிட்டாலும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது, எழுதி வச்சுக்கோங்க. அதிமுக திமுக சேர்ந்து அடிக்கும், மரண அடி அடிக்கும். அந்த இடத்துல நம்ம இருந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, அப்ப இந்த காங்கிரஸ் கட்சி ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிற ஒரு ஊழல் நடந்திருக்குன்னு மிரட்டி திமுக அறுபத்தி மூணு சீட்டு வாங்கினாங்க ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கும்போது. அதுபோல இப்ப விஜய்ங்கிற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி, கூர்மை குறைந்த ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி இவர்கள் எழுபது சீட்டு எண்பது சீட்டு வாங்கிக்கலாம்னு பார்க்குறாங்க. அப்படி திமுக எழுபது சீ அறுபது சீட்டு ஐம்பது சீட்டெல்லாம் இப்படிலாம் கொடுத்தாங்கன்னா திமுக தொங்கு நிலையில ரெண்டாயிரத்தி ஆறுல தொங்கு நிலையில வந்து மைனாரிட்டி அரசாக இருந்துச்சுல்ல, அதுபோல மைனாரிட்டி அரசாக இருக்கும். மைனாரிட்டி அரசாக இருக்கும்போது பா இப்போ காங்கிரஸ் மத்தியில் இருந்துச்சு, அதனால தப்பிச்சாங்க. இப்போ பாஜக மத்தியில இருந்து மைனாரிட்டி அரசாக இருந்துச்சுன்னா ரெண்டு வருஷத்துல ஒரு வருஷத்துல ஆட்சி கலைஞ்சிரும். அந்த நிலைமைக்கு போகாம ஐயா கலைஞர் அவர்கள் தயவு, கலைஞர் அவருடைய தவ புதல்வன் ஐயா முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தயவு கூர்ந்து காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே கொடுக்காதீங்க. நாற்பது சீட்டு கொடுக்கறதெல்லாம் ரொம்ப அதிகம். அதில் இருபது சீட்டுக்கு மேலே அதிமுக ஜெயிச்சிடும், பாஜக ஜெயிச்சிடும். அதனால காங்கிரஸுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் பன்னெண்டுலேருந்து பதினெட்டு சீட்டுக்குள்ளே கொடுங்க, அதுவே அதிகம். அதனால திராவிட முன்னேற்ற கழக என்ற ஒரு பகுத்தறிவு சிந்தனை கொண்ட, நாத்திக சிந்தனை கொண்ட, பல்வேறு சனாதன எதிர்ப்பு இப்படியான அரசியல் செய்கிறது. ஆயிரம் விமர்சனங்கள் திமுக மேலே நம்ம வச்சிருக்கோம். ஊழல் முறைகேடுகள் வேளாண்மை துறையில எம்ஆர் கே பன்னீர்செல்வம் தமிழ்நாட்டிலே அதிக ஊழலை செய்யக்கூடிய ஒரு துறையாக வேளாண்மை துறை இருக்கிறது. அப்படி நல்ல அதுபோல சட்டமன்ற உறுப்பினர்களும் நேர்மையாக செயல்படக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. மாமன்னன் படத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் போல திமுகவிலும் இருக்கிறார்கள். பல அடிமைத்தனை போக்குகளை அமைச்சர்கள் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் முதற்கொண்டு திருச்சியில் இருக்கக்கூடிய கே என் நேரு முதற்கொண்டு சட்டமன்ற உறுப்பினருடைய சுதந்திரத்தை பறிக்கிறார்கள். அந்த செய்தியை நம்ம வெளியிட்டிருக்கோம். அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு காங்கிரஸ் என்ற ஒரு கட்சிக்கு அது தேய்ந்த கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாகத்தான் காங்கிரஸ் கட்சி. அப்படிப்பட்ட அந்த கழுதை தேய்ந்து கட்டெரும்பான அந்த காங்கிரஸ் கட்சிக்கு பதினஞ்சுலேருந்து பதினஞ்சு சீட்டு பதினெட்டு சீட்டுக்குள்ளே கொடுங்க, அதிக சீட்டு கொடுக்காதீங்க. நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டு அறுபது சீட்லாம் கொடுக்கறது திமுக தனக்கு தானே ஆப்பு வைத்துக் கொள்வதற்கு சமம். நன்றி, வணக்கம்.